நம்ம அடுத்த வாரம் திருச்செந்தூருக்கு போமாப்பா. லீ ஸ்கூல் லீவ் அன்னைக்கு.
ஓகேடா செல்லம், நம்ம அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை போகிறதுக்கு பிளான் பண்ணுவோம், சரியாம்மா?
அப்பா நானும் வரேன்ப்பா, எனக்கும் லீவ் தான்ப்பா.
நம்ம காரில் போனால் தான் நல்லா இருக்கும். பஸ்ஸில் போனால் கூட்டம் அதிகமாக இருக்குல்ல, லீவு நாள் வேறு, அதனால் நம்ம காராக பிடிச்சிக்கலாம். ஓகேவா?
அப்பா ஓகேப்பா, நம்ம காலே போவோம்ப்பா, அதான்ப்பா நல்லா இருக்கும். ஐயா ஜாலி, நான் காலைல திருச்செந்தூருக்கு போகிறோம்.
ஆமா, நம்ம எல்லாரும் சேர்ந்தே திருச்செந்தூர் போவோம்.
ஏய், எல்லாரும் வந்துட்டாங்களா?
அப்பா என்னப்பா இது கா இன்னும் கார் வரல.
எல்லாம் செக் பண்ணிட்டீங்களா?
அம்மா டிரைவர் அண்ணா எல்லாரும் வந்துட்டாங்க, நீங்கள் வண்டியை ஓட்டுங்க, சரிங்களா? திருச்செந்தூருக்கு போங்க.
ஐ ஜாலி, காலைல ஏறியாச்சு.
எல்லாமே எடுத்து வச்சாச்சுல, வீட்டில் எதையும் மிஸ் பண்ணிட்டு வந்திருக்கோமான்னு பார்த்துக்கோங்க. பார்த்தேன்.
ஏம்மா இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கும்போதே செக் பண்ணிட்டு வந்திருக்கணுமா? இப்போ செக் பண்ண முடியாது, வண்டி போய்கிட்டு இருக்குல்ல, இப்போ எப்படி செக் பண்ண முடியும்?
அப்பா நீங்க எல்லாருமே எடுத்து வச்சுட்டீங்களா?
ஆமாடா தன்சிகா, எல்லாமே எடுத்து வச்சாச்சு செல்லக்குட்டி.
ஐயா நம்ம திருச்செந்தூருக்கு வந்தாச்சு.
ஆமாம் ஆமாம், நம்ம திருச்செந்தூருக்கு வந்தாச்சு. நம்ம அப்படி நம்ம கடற்கரையில் போயிட்டு குளிச்சுட்டு முருகர் தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு போவோம்.
ஓகே,
அப்பா கடல்ல போய் குளிக்க போட்டுமா?
தன்சிகா, கடல்லெல்லாம் பார்த்து தான் குளிக்கணும். அலைகள்லாம் எவ்வளோ பெருசு பெருசாக வருது பார்த்தியா? அலைகள்லாம் கவனமாக குளிக்கணும் தன்சிகா. நீ மெதுவாக போய் குளிச்சுக்கிட்டு, நானும் வரேன் உன் கூட.
நான் ட்ரெஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டுதே, நீங்கள் கடலில் போய் குளிச்சுட்டு வாங்க, சீக்கிரம் வந்துடுங்க, சரியா?
ஓகே மாம், அங்குஷ் தந்தோமே.
இனிமே நீ போய் குளிச்சுட்டு வா, சீக்கிரமாக சாமி கும்பிட போகலாம்.
சரி, நானும் குளிச்சுட்டு வந்துடுறேன். வந்ததுக்கப்புறம் முருகரை தரிசனம் பண்ண போவோம்.